நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்று பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு துவங்குகிறது. ஆளுநர் ஆர் என் ரவி தலைமை வகிக்கும் இந்த மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்க உள்ளார். மாநாட்டிற்காக உதகையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவகுமார் இணைகிறார். வணக்கம் சிவகுமார், நீலகிரியில் இன்று நடைபெறவிருக்கும் துணைவேந்தர்கள் மாநாடு தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, நீலகிரி மாவட்டம் உதகை ராஜ்பவனில் ஆளுநர் தலைமையிலான இன்று தொடங்குகிறது பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் மாநாடு. மாநாட்டை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தின் ஆளுநராக ஆர் என் ரவி பொறுப்பேற்றது முதல் தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களின் மாநாட்டை உதகையில் உள்ள ராஜ்பவனில் நடத்தி வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்பட்ட நிலையில் நான்காவது ஆண்டாக இன்று உதகை ராஜ்பவனில் துணைவேந்தர் மாநாடு நடைபெறுகிறது. ரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தொடங்கி வைக்க உள்ளார். குடியரசு துணைத் தலைவர் மற்றும் தமிழக ஆளுநர் ஆகியோர் இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்ற உள்ளனர். இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு தமிழகத்தில் உள்ள இருபத்தோரு மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கும் தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் மூன்று மத்திய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கும் அழைப்பை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் தேசிய கடன் கட்டமைப்பு செயல்படுத்துதல், பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கல்வி ஒத்துழைப்புகள், கற்றல் விளைவுகளை அதிகரிக்க செய்கை நுண்ணறிவு ஏஐ படுத்துதல், கல்வி நிறுவனங்களின் நிதி மேலாண்மை ஆராய்ச்சி சிறப்பு அம்சம், கற்றலுக்கு திறன் மேம்பாடு, அறிவுசார் சொத்து மூலம் செல்வத்தை உருவாக்குதல் மற்றும் வந்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து வந்து விவாதங்கள் வந்து விவாதிக்கப்படுது. இதனிடையே பல்கலைக்கழக துணைவேந்தர் மாநாட்டை கலந்து கொள்வதற்காக நேற்று மாலை ஆளுநர் ஆர் என் ரவி உதகை ராஜ்பவனுக்கு வந்துள்ளார். துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இன்று காலை டெல்லியிலிருந்து சூலூர் விமானப்படை தளத்திற்கு வருகிறார். பின்னர் அங்கிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் உதகையில் உள்ள தீட்டுக்கல் பகுதிக்கு வரும் அவர் அங்கிருந்து ராஜ்பவன் சாலை மார்க்கமாக வருகிறார். அதன் பிறகு சுமார் பன்னிரண்டு மணி அளவில் துணைவேந்தர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். துணை குடியரசுத் தலைவர் மற்றும் வருகையை ஒட்டி உதகையில் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டுள்ளது. மாலதி.
சிவகுமார், தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.